மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் திரு மா சுப்பிரமணியன் அவர்களே மாண்பு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்களே நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறையினுடைய அமைச்சர் சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் பரந்தாமன் அவர்களே பள்ளி பள்ளிக்கல்வித்துறையுடைய அரசு முதன்மை செயலாளர் திரு சந்திரமோகன் ஐஏஎஸ் அவர்களே தமிழ்நாடு மாநில பெற்றோர் ஆசிரியர் கழகத்துடைய துணைத் தலைவர் திரு முத்துக்குமார் அவர்களே பள்ளி கல்வித்துறையினுடைய இயக்குனர் திரு கண்ணப்பன் அவர்களே இயக்குநர்கள் திரு நரேஷ் அவர்களே திரு குப்புசாமி அவர்களே இணை இயக்குனர் சசிகலா உள்ளிட்ட பள்ளி கல்வித்துறையினுடைய அலுவலர்களே தனியார் பள்ளி சங்க தலைவர் அண்ணன் அரசகுமார் அவர்களே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு ரவிச்சந்திரன் அவர்களே சகோதரர் தமிழன் பிரசன்னா அவர்களே சுதாகர் அவர்களே சகோதரர் வேலு உள்ளிட்ட கழகத்துடைய நிர்வாகிகளே மாமன்ற உறுப்பினர் அக்கா ராஜேஸ்வரி ஸ்ரீதர் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்துடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் திரு தியாகராஜன் அவர்களே இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களே பெற்றோர்களே அன்பிற்குரிய மாணவ மாணவிகளே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் மாநில தேசிய மற்றும் சர்வதேச அளவிலான விளையாட்டு போட்டிகளில் பதக்கங்களை வென்ற மாணவ மாணவியர்களுக்கு சர்டிபிகேட்ஸ் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்குகின்ற இந்த விழாவில் பங்கேற்று உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை அடைகின்றேன் பள்ளிகள் இருந்து விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவர்களை பாராட்ட என்பது மிக மிக ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாகும் இதனை தொடர்ந்து செய்து வருகின்ற பள்ளி கல்வித்துறைக்கு முதல்ல என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த துறை இப்படி செய்வது தொடர்ந்து இதை செய்வது ஒரு விளையாட்டு துறையினுடைய அமைச்சராக எனக்கு கூடுதல் மகிழ்ச்சியையும் நம்பிக்கையும் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க தமிழ்நாட்டில் இருந்து இளம் விளையாட்டு வீரர்களை அடையாளம் காண்பதற்கு இது போன்ற நிகழ்ச்சிகள் மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கின்றன பாட புத்தகத்தில் சிலபஸில் இருந்து கிடைக்கின்ற கல்வி மட்டுமல்ல விளையாட்டின் மூலமும் நிறைய விஷயங்களை மாணவர்கள் நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும் கோஆபரேஷன் டீம் ஒர்க் கான்பிட் ஸ்ட்ராடஜி பிளானிங் என வாழ்க்கைக்கு தேவையான கற்றுக் கொடுக்கிறது சாதாரணமாக பாடப்புத்தகத்தை புத்தகத்தை மட்டும் படிக்கிற போது இதையெல்லாம் கற்றுக்கொள்ள முடியாது எனவே படிப்பிலும் விளையாட்டிலும் ஈடுபடக்கூடிய மாணவர்கள் நீங்கள் எப்பொழுதுமே தனி சிறப்போடு இருப்பீங்க கல்வியிலும் கவனத்தும் செலுத்த வேண்டும் அதே நேரத்தில் விளையாட்டிலும் உங்களுடைய கவனம் இருக்க வேண்டும் விளையாட்டுன்னா தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி அந்த நேரத்தில் தவறாமல் நீங்கள் பயிற்சி செய்ய வேண்டும் எப்போவாச்சும் கிரவுண்டு பக்கம் காட்டினா போதும்னு மட்டும் இருந்துடக்கூடாது நீங்கள் தொடர்ந்து பயிற்சி செய்யும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய திறமை உங்களை அறியாமலே அது கூடிக்கொண்டே போகும் நீங்கள் அடுத்தடுத்த உயரங்களை தொடுவதற்கு தொடர்ந்து நீங்கள் பிராக்டிஸ் செய்ய வேண்டும் மேன்மேலும் போட்டிகளில் அதிகமாக பங்கேற்க வேண்டும் விளையாட்டை பொறுத்த வரைக்கும் வெற்றி எவ்வளவு முக்கியமோ விடா முயற்சியும் அதே அளவுக்கு முக்கியம் நைன்டீன் நைன்டி டூ அப்போ நடந்த அந்த ஒலிம்பிக் கேம்ஸ்ல எத்தனையோ பேர் பதக்கங்களை வென்றிருப்பாங்க ஆனால் நைன்டீன் நைன்டி டூ ஒலிம்பிக்ஸ் அப்படின்னு சொன்னாலே ஒருத்தரோட பேர் நம்ம அத்தனை பேருக்குமே ஞாபகம் வரும் அவருடைய பேர் தான் பிரிட்டிஷ் ஓட்டப்பந்தய வீரர் டெரிக் ரென்மன் அப்படிங்கிறவரோட பேர் அவர் பதக்கம்லாம் வெல்லல ஆனால் அவரை ஏன் எல்லாருக்கும் தெரியுதுன்னா அந்த ஒலிம்பிக்ல அவர் வெளிப்படுத்திய விடா முயற்சி என்பதுதான் அதற்கு காரணம் அந்த ஒலிம்பிக்ஸ்ல ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ஓட்டப்பந்தயத்தில் ஓடும்பொழுது பாதி தூரத்தில் ஓடிட்டு இருக்கும் போதே அவருக்கு கடுமையான தசை பிடிப்பு ஹாம்ஸ்டிங் மசில் கிராம்ப் ஆயிடுச்சு அதனால அதுக்கு மேலே அவரால் ஓட முடியல ஓட முடியாமல் இருந்தாலும் தன்னுடைய கால்களால் நொண்டிக்கொண்டே அந்த டார்கெட் வரைக்கும் போய் அவர் ரீச் பண்ண ட்ரை பண்ணார் அதை பார்த்து அவருடைய அப்பாவும் ஆடியன்ஸ்ல இருந்து வெளில ஓடி வந்து தன்னுடைய மகனுக்கு கையை பிடிச்சிட்டு அவரும் ஓட ட்ரை பண்ணாரு அந்த ரேஸ்ல அங்க இருந்த பாதுகாவலர்கள் அவங்கள வந்து டிராக்க விட்டு வெளியில போனோம் அப்படின்னு சொன்னாங்க அப்ப அவங்க அப்பாவும் பையனும் சொன்னாங்க எங்களை விட்டுடுங்க டிராக்கில் நாங்கள் ஓட வேண்டும் எங்களுடைய லட்சியம் வெற்றி பெற வேண்டும் என்பது மட்டுமல்ல இலக்கை அடைந்துவிட வேண்டும் என்பது கடைசி வரைக்கும் அந்த கடைசி கோடு வரை கொண்டு போய் சேர்த்தது அவங்களுடைய அப்பா டெரிக் ரெட்மன் இந்த விடாமுயற்சியும் உறுதியையும் பார்த்து மைதானத்தில் இருந்த லட்சக்கணக்கான பார்வையர்கள் எழுந்து நின்னு அவங்க ரெண்டு பேருக்குமே ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்தாங்க இத நான் இவங்க எதுக்காக சொல்றேன்னா வெற்றிகள் மட்டும்தான் வரலாற்று நிலைக்கும் என்று கிடையாது சில நேரங்களில் வரலாற்று நிலைக்கும் என்பதற்கு உதாரணம் ஆகவே என்ன இடையூறு வந்தாலும் உங்களுடைய விடா முயற்சியை நீங்கள் தயவு செய்து கைவிடாதீங்க உங்களுக்கு அனைத்து வகையிலையும் துணை நிற்க நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய திராவிட மாடல் அரசும் நம்முடைய விளையாட்டுத்துறையும் இருக்கிறது நானும் என்றைக்கும் உங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தனாக உங்களுடைய அண்ணனாக உங்களுடைய எல்லா முயற்சிக்கும் துணை நிற்பேன் நீங்கள் வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கு சென்று விளையாடுகின்ற போது உங்களுக்காக உதவிட தமிழ்நாடு சாம்பியன்ஸ் பவுண்டேஷன் தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை என்றைக்குமே உங்களுக்கு துணை நிற்கும் அதன் மூலம் நிதி உதவி மற்றும் விளையாட்டு உபகரணங்கள் வாங்குவதற்கு என்றைக்கும் உதவிகளை நாங்கள் தொடர்ந்து செய்து வருகின்றோம் ஆகவே நீங்க அத்தனை பேரும் சாம்பியன்ஸ் பவுண்டேஷன் சாம்பியன்ஸ் அறக்கட்டளையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இதற்காக தமிழ்நாடு சாம்பியன்ஸ் டாட் எஸ்டிஏடி டாட் ஐஎன் என்கின்ற இணையதளத்தில் அந்த வெப்சைட்டில் நீங்கள் என்னைக்கு வேணாலும் அப்ளை பண்ணலாம் உங்களுக்கு உடனடியாக அந்த உதவிகள் செய்யப்படும் அதே மாதிரி இந்த ஆண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை தமிழ்நாடு சிஎம் ட்ரோஃபி ரெஜிஸ்ட்ரேஷன்ஸை தொடங்கி இருக்கின்றோம் கிட்டத்தட்ட பிரைஸ் பண்ணி மட்டும் முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் தமிழ்நாடு சாம்பியன் தமிழ்நாடு சிஎம் ட்ரோஃபி மூலமாக கொடுக்கப்படுகின்றது கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன் ஒரே ஒரு விஷயம் பல நிகழ்ச்சிகள்ல உங்ககிட்ட பல முறை நான் சொல்லியிருக்கின்றேன் அதாவது மாணவர்கள் சார்பாக டீச்சர்ஸ் கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை தான் பிடி டி பீரியட எந்த டீச்சரும் தயவு செய்து கடன் வாங்கி அதுல பாடம் நடத்தாதீங்க பள்ளிக் கல்வித்துறை அமைச்சரையும் வச்சுக்கிட்டே தான் இந்த கோரிக்கையை வைக்கிறேன் வேணும்னா சயின்ஸ் மேக்ஸ் டீச்சர்ஸ் உங்களோட பீரியட்ல மாணவர்களை தயவு செய்து பிடி பீரியடுக்கு கடன் கொடுங்க பிடி பீரியடுங்கிறது ஒவ்வொரு மாணவர்களுடைய உரிமை அதில் நிச்சயமா நீங்க விளையாட வேண்டும் ஸ்போர்ட்ஸ் ப்ராக்டிஸ்க்கு நீங்க எடுத்துக்க வேண்டும் இங்க இவ்வளவு மாணவர்கள் எனக்கு தெரியுது பிடி பீரியட்ல நீங்க அனுமதிக்கிறீங்க அப்படிங்கிறது எங்களால் உணர முடியுது புரிஞ்சுக்க முடியுது அதற்காக பள்ளி கல்வித்துறை அமைச்சர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கின்றேன் பதக்கங்களை வென்ற மாணவ மாணவியர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் அவருடைய ட்ரைனர்ஸ் கோச்சஸ் பயிற்சியாளர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்தையும் தெரிவித்து இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்த பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர்களுக்கும் அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் விளையாட்டு வீரர்கள்